ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பொண்ணு பர்த்டேக்கு தட்டால் புடால் விருந்து.
ம். ம்.
இலை த இலை இலை போட்டு சாப்பாடு இலை, தலைவாழையில் வாங்கல, சாப்பாடு இலை போட்டு இன்னைக்கு விருந்து.
ம்.
என்ன விருந்து?
என்ன விருந்து?
பிரியாணி விருந்து,
ஆமாம், பிரியாணி விருந்து.
மட்டன் பிரியாணி விருந்து.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு அவங்களாம் போடுங்க, நான் வெயிட் பண்ணுறேன்.
ம்.
ஒன்றும் அவசரம் இல்லை, போட்டால் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
வரீங்களா?
ம்.
This one
mutton chukka.
mutton chukka, ரொம்ப நல்லதுக்கா. இது முட்டை, இது மட்டன் பிரியாணி.
ம். ம்.
அப்பால
அப்புறம்
ம் போடுங்க போடுங்க. வேறு வச்சுருக்கீங்க?
அப்புறம் மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு கிரேவி, அப்புறம் ரைத்தா, அவ்வளோதானே?
ம். ம். அவ்வளோதான்.
வேறு எதுவும் வைக்கல.
ம்.
பாயசம் அப்படியே குடித்தாச்சு.
ம்.
ஓகே, போடுங்க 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 போடுங்க.
காலையிலே வடை பாயசம்லாம் செஞ்சாச்சு.
ஆமாக்கா ஆமாக்கா ஆமாக்கா, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். ஸோ காலையில் சைவம், மதியம் அசைவம்.
எஸ்,
சரி, சண்டேனால ரெண்டு சேர்ந்துருச்சு.
ரெண்டு Special.
Okay okay, very good very good.
ம்.
ம் ஆரம்பிக்கலாமா?
ம்.
ஓகே,
மியூசிக் போடணுமா?
மியூசிக்கில் வேணாம், ஃபஸ்ட் நான் செக் பண்ணி பார்க்குறேன் பீஸில் எப்படி இருக்குன்னு.
ம்.
வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது.
ம்.
கறி நல்லா வெந்திருக்கு, டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன்.
ம்.
ஐஎஸ்சி முத்திரை குத்திடலாம், நல்லா வெந்திருக்கு.
ம். ம்.
பிரியாணி அற்புதமாக வந்திருக்கா, ரொம்ப சூப்பராக நல்லா உதிரியாக இருக்குது.
ம்.
எவ்வளோ நேரம் வச்சிங்க தம்மு?
One hour.
One hour தம்மா?
ம்.
இந்த அளவுக்கு உதிரியாக வருதா?
ம்.
செம்மையாக இருக்குது. தட்டை சாப்பிட்றதும் இலை சாப்பிட்றது எப்பயுமே வித்தியாசம்தான்.
ம்.
அந்த டேஸ்ட்டு அப்படியே மணக்க மணக்க இழுக்குது ஆளை.
ம். ம்.
அதுவும் அந்த உதிரியாக இருக்கிறது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கு.
ம். ம். ம்.
அது எப்படி சொல்கிறது, கெட்டியாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும், உதிரி இருக்கும்போது சாப்பிட நல்லாயிருக்கு.
ம்.
உங்கள் மட்டன் சுக்கா உங்கள் சிக்னேச்சர் ஸ்பெஷல் ஆகி போச்சு இப்போ வர வர.
ம். ம்.
ம் சூப்பர்க்கா, ரொம்ப நல்லாயிருக்கு உங்கள் மட்டன் சுக்கா.
ம். ஓகே. ம்.
இது நீங்கள் வந்து எங்கள் அம்மா கையிலும் நீங்களே பழகிட்டது. ஆ
ம். இல்லை, அவங்க சொல்லிக் கொடுத்தது தான்.
ம் சுக்காவா? அன்னைக்கால இல்லைன்னு சொன்னீங்க.
ம். இல்லை இல்லை, அத்தை சொல்லிக் கொடுத்தது தான்.
ம் நெசமாக தானா?
ஆமாம்.
ஆ, மாற்றி பேசிட்டீங்க. சரி, ஓகே.
ம்.
ஸோ அப்போ உங்கள் ஸ்பெஷல் இல்லை இது.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் தான் பண்ணிக்கிங்க.
ம். அவங்க சொல்லிக் கொடுத்து நான் பண்ணியிருக்கேன்.
ஸோ இப்போ இது ஸோ இனிமேல் இது உங்கள் சிக்னேச்சர்.
ம். சரி.
பேங்க்கில் கையெழுத்து பார்த்துற மாதிரி உங்கள் கையெழுத்து மாற்றியாச்சு.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
நீங்கள் தான். ம் கிரேவிக்கு நல்லாயிருக்கு.
ம். ம்.
கிரேவி வந்து எப்படி வெறும் எலும்பும் கறி கலந்து போட்டிங்களா, வெறும் எலும்பு மட்டும் போட்டுறீங்களா?
எலும்பு மட்டும்.
எலும்பு மட்டுமா?
ம்.
ரைத்தாக்கு தொட்டு பார்க்குறேன், அதுக்கும் சிறப்பாக இருக்குக்கா, ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம். ம். ஓகே.
பிரியாணி இன்னொரு டைம் கூட வாங்கி சாப்பிட்ணும், கொடுப்பீங்களா?
ம்.
ரொம்ப நல்லா இருக்கா அந்த கறி, இளங்கறியோட பிரியாணியும் உங்கள் நீங்கள் செஞ்சுருக்க மெத்தடும் உங்கள் அன்பான உபசரிப்பும் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.
ம். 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 ஐயய்யய்ய, இவ்வளோ ஐஸ் வைக்கிறீங்க.
அன்பாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்குன்னு சொல்லணும், அவ்வளோதான்.
ம்.
தப்பாலாம் சொல்ல வரல.
குளிருது.
பார்த்து வேணா கோல்டாக்கி மாத்திரை தரவா?
ம்.
சொன்ன ஐஸ்கிரீம் பண்ணிட்டீங்க. ஓகே, சாப்பிடுவோம்.
ம்.
வெறும் இருந்தீங்க மட்டும் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமு எங்கள் அருண் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஓகே. ம்.
எனக்கு ஒரு கப் தானா? குட்டி கப்பாக இருக்குது, வேறு தருவீங்களா?
ம். ம்.
இது என்ன இருக்குது?
இது
இது என்ன ஐஸு? இது
இது வந்து பால்.
பாரதா. என்ன ஐஸு?
பால்லே வந்து சாக்லேட்.
சாக்லேட்டா? யோசிச்சு சொல்ல இவ்வளோ யோசிக்கிறீங்க. நீங்கள் என்ன வாங்கினீங்க? கசடாவா? ஆ, ஸ்லைஸ் வாங்கலையா?
கசாட்டா கேக் ஃப்ளேவர். ம்.
இது கசடா கேட்காது.
ம்.
ஆ, ஃபுல்லாக ஐஸாக வருது.
வெண்ணிலா கேக்.
ஓ, நல்லா இருக்கா.
ம்.
கசட்டா ஸ்லைஸ் நான் சாப்பிட்ருக்கேன், கேக் சாப்பிட்டதில் வித்தியாசமாக இருக்குது.
கசாட்டாவில் வந்து மல்டி ஃப்ளேவர் இருக்கும்.
ஆமாம், இது ஒன்லி அந்த ஓ சிங்கிள் ஃப்ளேவர் வச்சுருக்கிறாங்க.
இது ஒன்லி வெண்ணிலா ஃப்ளேவர் மட்டும். ம்.
பரவாயில்ல பரவாயில்ல. இந்த என்ன கேக்கோடு சாப்பிடணுமா?
ம்.
அதான் விட்டுறீங்களா?
ம்.
கொடுங்க கொடுங்க, பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. இப்படி இப்படி இப்படி. ஆ, நல்லா இருக்கா? பார்க்கவே நல்லாயிருக்கு.
ஓகே.
சூப்பர். ஓகே, நான் என்னோடய ஸ்ட்ராபெரியோட என்னோடய என்னோடய ஸ்டாண்டர்ட் ஃப்ளேவர் தான்.
ம். ம்.
நான் அதில் முடிச்சுக்கிறேன்.
Okay,
Okay, bye.
Bye.